வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்த ஒரு அவதூறு செய்தியை திராவிட கட்சிகள் திட்டமிட்டு தற்போது பரப்புரை செய்து பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்ன அந்த செய்தின்றத விரிவா பார்ப்போம் வாங்க. தேர்தலுடைய முடிவுகள் வெளிவந்து ஏறத்தாழ 2-3 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த தேர்தலுடைய முடிவுகள் வெளிவந்ததற்கு பின்பாக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்களையும் பல்வேறு அவதூறுகளையுமே பரப்புரை செய்துட்டு இருக்கிறாங்க, பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா பார்த்தோம் அப்படின்னாக்க, சமூக ஊடகங்கள்ல நேற்றைய தினம் பலரினுடைய பதிவா பார்க்க நேர்ந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னாக்க, அதுவும் குறிப்பிட்டு திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த யூடியூப், ஃபேஸ்புக்கு அண்ட் then இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ்ல அவங்க ஒரு ப்ரொபகண்டாவை எப்படி வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் பெருமளவுல குறைஞ்சிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த இருப்பு அப்படிங்கிறது மைனஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்குது, அவர்கள் வட மாவட்டங்களே வந்து வாக்கு முழுமையா பெறல, பலரும் வந்து அவர்களின் மீது அதிருப்தி கொண்டுட்டு இருக்கிறாங்க, அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்றது கூட்டணி அது மாதிரி இது மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க. இறுதியா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவு, அவர்கள் பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பதிவு என்னவா இருக்குதுன்னாக்க, பாமக சார்பா 10 தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க. இதுல சில வேட்பாளர்கள் எல்லாமே தற்போது பெரும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அவர்களுடைய அதிருப்தியின் காரணமாக அவர்கள் வேறொரு கட்சிக்கு செல்லவிருப்பதாகவும் விரைவில் அந்த கட்சியினுடைய தலைவர்களை சந்தித்து அவர்களுடைய முன்னிலையில இணைய இருப்பதாகவுமே ஒரு செய்தியை அவங்க பரப்புரை செய்துட்டு இருக்கிறாங்க. அதுல சில குறிப்பிட்ட வேட்பாளர்களுடைய பெயரையுமே குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. சில முக்கியமான காரணம் கருதி அந்த பெயரை நம்ம வெளியில சொல்ல முடியாது. இதற்கு பின்னால என்ன இப்படியான ஒரு செய்தி உலா வந்துட்டு இருக்குது, யார் இந்த மாதிரியான செய்திகளை பரப்புரை செய்யறது, யார் இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு போயிட்டு மக்கள் மத்தியில திணிச்சிட்டு இருக்குதுன்னு பார்த்தா, திராவிட கட்சிகளுடைய அந்த கூட்டம், அவங்களுடைய IT wing இருக்குது இல்லையா, அவங்க தான் இதை வந்து பரப்புரை செய்துட்டு இருக்கிறாங்க. இதற்கான நோக்கம் என்ன என்பது குறித்து ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் தெரியுது என்ன அப்படின்னா, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்ப பாமகவினுடைய வேட்பாளர்கள் ஜெயிக்கல, பாமகவுடைய வேட்பாளர்கள் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த வேட்பாளர்களை எப்படியாவது மூளைச்சலவை செய்து நம்முடைய கட்சிக்குள்ள நாம இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்க 2026ல அந்த வேட்பாளர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது நமக்கு கன்வெர்ட் ஆகும்னு சொல்லிட்டு திராவிட கூட்டம் என்ன பண்ணிருக்குதுன்னா, இந்த மாதிரியான ஒரு அவதூறுகளை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு பரப்ப செய்துட்டு இருக்கிறாங்க. ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கக்குள்ள எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு வேட்பாளருமே அப்படியான ஒரு மனநிலையில இல்லை அப்படிங்கிறத நம்மளால தெளிவா உணர முடிகின்றது. காரணம் என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், அவர்கள் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் தொகுதிகளில் வாலண்டியராகவே போயிட்டு அவங்க பணத்தை கொடுத்துதான் இந்த தேர்தலை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதிமுக பணம் கொடுத்தது, ஆனா வெற்றி பெற முடியவில்லை. திமுக பணம் கொடுத்தது, அதனுடைய முழு பலனாக அவர்கள் இன்று 40 தொகுதியிலுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வேட்பாளர்கள் எல்லாமே நன்கு வசதி படைத்தவர்கள். அவங்க கட்சியினுடைய தலைமை பணம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தாலே போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்க, துரை வைகோ இருக்கிறாரு, அடுத்து காங்கிரஸோடைய விஷ்ணு பிரசாத் இருக்கிறாரு, இன்னும் எண்ணற்ற பலர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தாலே வாக்குகளை வாங்கிடலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் இந்த தேர்தலில் நிக்கிறதுக்கு முன்னாடியே அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அவர்களுடைய எண்ணோட்டம் எப்படி இருந்தது அப்படின்னாக்க, நாம நம்மளுடைய கட்சி நிச்சயமா பணம் தராது, அதுபோல நாமளும் வந்து யாருக்கும் பணம் தர போறது கிடையாது. இந்த மக்களை இந்த மண்ணை நம்பி நாம நிற்போம். மக்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி, அதை நம்ம முழு மனதோட ஏத்துப்போம்னு சொல்லிட்டு தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு வேட்பாளர்களுமே களமிறங்கி இந்த போட்டி களத்தை கண்டாங்க. அதனால அவர்களுடைய மனநிலை அந்த கட்சிக்கு போலாமா இந்த கட்சிக்கு போலாமா என்பது போன்ற எந்தவித ஒரு எண்ணமும் எந்தவித ஒரு கருத்துமே அவர்கள்ட்ட இல்லை. ஏன் இந்த ஊடகங்களும் இந்த கட்சிகளும் இந்த திராவிட கட்சிகளும் இப்படியான ஒரு செய்தியை பரப்புரை செய்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு வந்து இது ஒரு கீழ்த்தரமான எண்ணமாகவோ அல்லது கேவலமான எண்ணமாகவோ இல்லை. அதுலயும் குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதிமுகவை சார்ந்த ஒரு முக்கிய பிரமுகர் வந்து பாமகவுடைய வேட்பாளர் ஒருவரை சந்திச்சதாகவும், நீங்க இவ்வளவு கம்மியா ஓட்டு வாங்கியிருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் நல்ல கேண்டிடேட்டு, நீங்க வந்து உங்க கட்சியுடைய தலைமை தான் அதிமுக கூட கூட்டணி வைக்கல, ஆனா நான் இப்ப சொல்றேன், நீங்க எங்க கட்சிக்கு வந்துருங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓட் பேங்க் பிளஸ் நாங்க பணம் செலவு செஞ்சு உங்களை 26ல எம்எல்ஏ வாக்கிட்டோம்னு சொல்லிட்டு பேசுனதாகலாம் சில தகவல் என்பது ஊடகத்தின் வாயிலாக ஒரு ரூமரா பரவிக்கிட்டு இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத விட இது உண்மையே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. காரணம் என்னன்னா, ஒரு பெரிய மிட்டா மிராசுகள் கிடையாது பாமகவினுடைய வேட்பாளர்கள். இயல்பானவர்கள், இயல்பான மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர்கள். எங்களை பத்தி தெரியும், பாமகவை பத்தி மக்களுக்கு நல்லா தெரியும். பாமக ஓட்டுக்கு காசு கொடுக்காது, பாட்டாளி மக்கள் கட்சி உணர்வா வரும். நேற்றைய தினம் கூட இப்ப இந்த மாதிரியான பேச்சுக்களை கேட்கக்குள்ளதான் எந்த அளவுக்கு ஒரு ஒரு தன்மையற்றவர்களாக இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருக்காங்கன்னு தெரியுது. நேற்று திரு தங்கர்பச்சன் அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அவர் தான் இல்லையா, அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இத்தனை ஆண்டு காலமா நீங்க மாறாமலே இருக்கிறீங்க, உங்களை எப்படியாவது மாத்திலான்ட்டு தான் நானும் வந்தேன், ஆனா அந்த மாற்றத்தை நீங்க விரும்பவே மாட்டேங்கிறீங்களே, கடைசி 5 வருஷமா உங்க எம்பி எங்க போனாருன்னே தெரியல. சரி, என்ன நீங்க நம்பி எனக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நான் உங்க கூட தான் இருந்திருப்பன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க கடைசி நேரத்துல கொடுக்கக்கூடிய அந்த 200 ரூபாய் 500 ரூபாய்க்கு நீங்க ஆசைப்பட்டு இப்போ ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. யாரு? விஷ்ணு பிரசாத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அடுத்த 5 வருஷத்தை அவர் அவங்களால பார்க்க முடியுமா? ஏன் அந்த 5 வருஷத்துக்கு கூட போக வேண்டாம், இன்னும் 4 நாளுக்கு வருவாரா முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிக்க? அப்படியே நன்றி தெரிவிக்க வந்தாலும் நீங்க எங்க போயிட்டு அவர்கிட்ட குறைய கொடுப்பீங்க? எங்க போயிட்டு அவர்கிட்ட வந்து உங்களுடைய புகாரை தெரிவிப்பீங்க? எங்க ஆரணில நின்னாரு, ஆரணி வந்து இப்போ அதை விட்டுட்டு இங்க வந்தாரு, அவர் இருக்கக்கூடிய சென்னைக்கு போவீங்களா? எங்க போய் புகார் தெரிவிக்கீங்க? இல்ல அவர் வந்து இங்க நாம வந்து எம்பி ஆயிட்டோம் அப்படின்றதுனால கடலூர்லயே ஒரு வீடு எடுத்து தங்கிடுவோம்னு சொல்லிட்டு தங்க போறாரான்னு கேட்டா எதுவுமே கிடையாது. இது ஏன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த வேட்பாளர்களுடைய நிலை இது, திராவிட கூட்டத்தினுடைய வேட்பாளர்கள். ஆனா திரு தங்கர் பச்சான் என்ன சொல்றாரு இறுதியா? நான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நான் தோத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் உங்களுக்காக இந்த மண்ணுக்காக எப்போதும் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். நான் எம்பி ஆகி தான் பேசணும்னு இல்லை, எம்பி ஆகலைன்னா கூட நான் பேசுவேன். யார் இந்த மண்ணுக்கான போராட்டத்தை, இந்த மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்களோ அவங்க தான் மக்களினுடைய பிரதிநிதி, நான் உங்களுடைய பிரதிநிதி, உங்களுடைய மனதை வென்று இருக்கிறேன்னு சொல்லிட்டு திரு தங்கர் பச்சான் அவர்கள் சொல்லியிருக்கார். திருமதி சௌமியா அன்புமணி அப்படிதானே சொன்னாங்க. எந்த ஒரு இடத்துலயாவது எனக்கு வந்து விரக்தியா இருக்குது, எனக்கு வெறுப்பா இருக்குது, நான் ஏன் நின்னு இருக்குது அப்படியா சொன்னாங்க? இல்ல, நான் எப்போதுமே உங்களுக்காக பேசிட்டு தான் இருப்பேன், போராடிக்கிட்டு தான் இருப்பேன்னு சொன்னாங்க. இதே போலதான் பாமகவினுடைய வேட்பாளருடைய அத்தனை பதிவுகளையுமே பார்த்தோம், முகநூல் பதிவு எல்லாத்தையுமே பார்த்தோம். யாரும் எந்தவித ஒரு விரக்தி பதிவோ எந்தவித ஒரு விரக்தி சூழலோ பட கிடையாது. அவங்களுடைய எண்ணம் எப்படி இருந்தது தெரியுமா? இது நாம தனித்து களமாடக்கூடிய களமா தான் பார்த்தாங்க. ஏன்னா திராவிட கூட்டணி அல்லாத ஒரு கூட்டணியை தனித்து களமாடக்கூடிய கூட்டணியை தான் பார்த்தாங்க. தன் பலத்தை நம்பிதான் அந்த இடத்துல நின்னாங்க. அப்படி இருந்தவங்க பரவாயில்லையே, நம்மள எத்தனை மக்கள் நம்பியிருக்கே, போதும், இது நமக்கு போதும். அந்த மக்கள் மாற்றத்தை விரும்பலன்னா நாம என்ன பண்றது, நாம இன்னும் போராடிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு தான் பாமக வேட்பாளர்களுடைய மனநிலை என்பது இருக்கிறது. ஆனா அதிமுகவை சார்ந்தவர்கள் தான், குறிப்பிட்டு சொல்லணும், அதிமுகவை சார்ந்தவர்கள் தான் பாமகவினுடைய வேட்பாளர்கள் மட்டும் கிடையாது, பாமகவினுடைய முக்கிய பிரதிநிதிகளை தற்போதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா அவர்களுடைய பக்கத்துக்கு அழைத்திருக்கிறாங்க. நீங்க வாங்க, மூளைச்சலவை நம்ம பார்த்துக்கலாம், 26 நீங்க உங்க தொகுதியில நீங்க தான் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு பல்வேறு ஆசை வார்த்தைகளை கூறி கொண்டிருக்கிறார்கள். வேட்பாளர்கள் எந்த சூழலையும் அவங்களுடைய மனநிலையை மாத்திக்க மாட்டாங்க, அது நல்லா தெரியும். இந்த மாதிரியான பொய்ச் செய்திகள் அப்படிங்கிறது பொய்ச் செய்திகளா மட்டும்தான் இருக்கும். ஆனா சில இடங்கள்ல நம்முடைய தொண்டர்கள் சில மன சோர்வும் மன சஞ்சலமும் அடைந்திருப்பதாகவுமே சில செய்திகளை கேள்விப்பட முடிஞ்சுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அதிமுகவோ திமுகவோ நமக்கான அடையாளம் கிடையாது. நாம் இந்த தேர்தலில் தோத்திருக்கோம், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனா நிச்சயம் வெல்வோம்.
நிச்சயம் வெல்வோம், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால நீங்க என்னடா இப்படியே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோர்வு அடைந்து போயிட்டு மாற்று கட்சியை தேர்ந்தெடுத்துறாதீங்க. மாற்று கட்சியை தேர்ந்தெடுத்துறாதீங்க. என்ன காரணம்னா, அவர்கள் கூறக்கூடிய ஆசை வார்த்தை தான் அவர்களுடைய லட்சணம். அவங்க வாங்க நாம பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. வாங்க உங்களுக்கு எப்படியாவது ஒரு இப்போ உள்ளாட்சி தேர்தல் வர வருதா, அதுல ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கி கொடுத்துரும், அதுல ஏதாவது நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மூளைச்சலவைகளை தான் திராவிட கூட்டம் தற்போது பாமகவில் இருக்கக்கூடிய பிரமுகர்களை அவர்களுடைய கட்சியில இணைவதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய ஆயுதமா இருக்குது. இதை நம்முடைய தொண்டர்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, யூடியூப்ல ஃபேஸ்புக்ல வரக்கூடிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை யாரும் பகிராதீங்க, நம்பாதீங்க. யாரோ ஒருத்தன் பதிவு பண்ணிட்டான்னா அதை உடனே வந்து உண்மை நினைச்சுக்கிட்டு பலரும் பல்வேறு பதிவுகளை எழுதுறதை பார்க்க முடிகின்றது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும். என்ன திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் சொன்னது போலதான், நம்மளுடைய இலக்கு 2024 கிடையாது, 2026 தான். அந்த இலக்கை நோக்கி வெற்றி பெறுவோம் என்கிற பெரும் நம்பிக்கையோடும் பெரும் லட்சியத்தோடும் பெரும் இலக்கை நோக்கி நாம் செல்வோம். நிச்சயம் இந்த மண்ணில் நாம் ஆள்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.